என்னங்க, ஏன் இவ்வளோ கோபமாக உட்காந்து இருக்கீங்க? என்ன ஆச்சு? எதனா பிரச்சனையா?
ஆமா சரோ, இப்பதான் அந்த தரகர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். எங்க அக்கா ஜீவாக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்கறாளாம்.
பார்த்தா பார்த்தேன்னு போட்டோம் விடுங்க. அவங்க தான் வேண்டான்ட்டு நம்ம முடிவு பண்ணியாச்சுல்ல.
அது எப்படி விட்டுற முடியும்? அப்ப என்னவோ அவங்க சூழ்நிலை சரியில்லை, வேண்டான்னு விட்டுட்டோம். ஆனா இப்பதான் ஜீவா நல்ல நிலைமைக்கு வந்துட்டானே, நம்ம ஏன் இந்த சம்மந்தத்தை விடணும்?
ஏங்க, இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை, முதல்ல அத்தை பாருங்க.
ஆமா சரோ, நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் பார்க்கறேன்.
உங்க அக்காவுக்கு நம்ம குடும்பத்தை சுத்தமாக பிடிக்காது. இப்போ இப்போ போய் எப்படி ஒத்துக்குவாங்க நம்ம பொண்ணை மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு?
என்னப்பா, என்ன ஏதாவது பிரச்சனையா? நீங்கள் கத்துறது அங்கே வரைக்கும் கேட்குது.
வாடி அக்ஷயா, ஏன் இவ்வளவு நேரம்?
அம்மா அதான் காலையிலே சொல்லிட்டு போனேன் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன் வெளியேன்னு. அது இருக்கட்டும், அப்பா ஏன் இப்படி கத்தின்னு இருக்காரு?
உங்கள் அத்தை ஜீவாக்கு பொண்ணு பார்த்துன்னு இருக்காங்களாம், அதுதான் உங்கள் அப்பாவுக்கு கோவம் வந்துச்சு.
அதுக்கு நீங்கள் ஏன்ப்பா கோவப்படுறீங்க? அவங்க பார்த்துன்னு போனால் பார்த்துன்னு போட்டோம் விடுங்க. இப்போ மாமாவெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா. நம்ம லெவலுக்கு இல்லை இல்லை அவங்க. எனக்கு நல்ல பணக்கார மாப்பிள்ளையாக தான்ப்பா பார்க்கணும்.
உனக்கு விஷயம் தெரியாதம்மா, இப்ப ஜீவா ஒரு நல்ல நிலைமையில இருக்கான். அவங்க அப்பா இருக்கிறப்ப எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கான்.
அப்படியா? இது எப்பப்பா நடந்துச்சு? அப்பனா நான் ஆசைப்பட்ட பணக்கார வாழ்க்கை எனக்கு கிடைக்குமாப்பா?
கண்டிப்பா நடக்கும்மா. இந்த அப்பா எதுக்கு இருக்கிறது, நீ கவலையே படாத. உனக்கும் ஜீவாக்கும் ஜாம் ஜாமன் கல்யாணத்தை நான் நடத்துறேன்.
நீங்கள் நடத்துறது இருக்கட்டும், அதுக்கு உங்கள் அக்காவும் உங்கள் அக்கா பையனும் ஒத்துக்கணும்.
அந்த கவலை உனக்கு எதுக்கு? அது என்கிட்ட விட்டுரு. இந்த கல்யாணத்தை நடத்துறது என்னோட வேலை.
கவி, ஏ கவிதா, என்னம்மா என்ன விஷயம், ஏன் இப்படி கத்துற? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? அந்த ஐஸ்வர்யாக்கு உங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாடி, இப்போதான் பேசிட்டு போனாங்க. அதுவும் பையன் என்ன தெரியுமா, பெரிய பணக்கார வீட்டு பையன், உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு பையனா. பையன் பையன் என்ன பண்ணுறானாமா? அவங்க அப்பாவும் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, பையனும் பிஸ்னஸ் பண்ணுறானா. இன்னும் ரெண்டு மூணு நாள் இங்கே நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கடி. எதுக்குமா சம்மந்தம் பேசவா? சேச்சே, அதுக்கெல்லாம் இல்லை. ஆக்சுவலி பையனுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. அப்புறம் எப்படி கல்யாணம்? இப்போ வந்து இருக்கிறதே இந்த ஐஸ்வர்யா கிட்ட பேசி பழகிறதுக்காகத்தான்.
இது என்னம்மா, இவளுக்கு இவ்வளோ நல்ல வாழ்க்கை கிடைக்க போதா? இந்த அம்மா கிடைக்க விட்டுருவானா? என்னம்மா சொல்கிற? உங்கள் அப்பா ஒன்று நினச்சா அது நடக்காது. நான் ஒன்று நினச்சிருக்கேன். அந்த பையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சிருக்கேன். என்னது எனக்கா? என்னம்மா உளற? நான் உளறலடி, நடக்க போகிறத தான் சொல்கிறேன். அந்த பையன்கிட்ட பேசி பழகி அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாயிரு. அவன்கிட்ட நல்ல மாதிரியே நடந்துக்கோ. நீ ரொம்ப டீசெண்டான பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணுன்ற மாதிரி நடந்துக்கோ. ஏம்மா அப்போ நான் டீசெண்டான பொண்ணு இல்லையா? ஐயோ, உன் வேலைங்களெல்லாம் அந்த பையன்கிட்ட காமிக்காதேன்னு சொல்கிறேன். அவனே மனசு மாறி கல்யாணம் பண்ணா இந்த பொண்ணை தான் பண்ணணும்னு சொல்லணும். இந்த இடத்த நம்ம விட்டுறக்கூடாது கவிதா. ம் சரிம்மா சரிம்மா. என்ன அம்மாவும் பொண்ணும் ரொம்ப சீரியஸாக எதை பற்றியோ டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்கீங்க? ஐ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் யார் வாங்கி கொடுத்தா? எனக்கு எங்க? எனக்கு ஒன்று குட்றியாக்கா? கையை எடுறி, நானே இன்னும் ஒரு வாய் கூட சாப்பிடல. அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கும் இப்போவே உடனே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணும். அட தின்னி பண்டாரங்களா, நான் எவ்வளோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசின்னுக்கிறேன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்காக அடிச்சுக்கிறத பாரு. நீ எவ்வளோ முக்கியமான விஷயம் பேசுகிறதா இருந்தாலும் சரிம்மா, அது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு பேசு. ஏ சவி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணமா? யாருக்கு? ஐஷு அக்காக்கா? ஆமாம் அக்காவா அக்கா. அவ என்ன உன் கூட பிறந்தவளாடி? எத்தனை முறை சொல்லியிருக்கேன் உனக்கு அவளை அக்கான்னு கூப்பிடாதன்னு. ஏம்மா பாவம்மா ஐஷு அக்கா. ஆமாம் ஆமாம் ரொம்ப பாவம். எவ்வளோ நல்லா பேசுவாங்க தெரியுமா என்கிட்ட? நான் கேட்டதெல்லாம் செஞ்சு தராங்க, கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க. இந்த இங்கே இருக்காளே இந்த கவி, இவ கூட எனக்கு அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் ஒரு பாசமும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் வேஷம். நீ நம்பி ஏமாறாத சரியா? ஆயிரம் தான் இருந்தாலும் இவ தான் உன்னோட உண்மையான அக்கா, ஞாபகத்தில் வச்சுக்கோ. அட போம்மா. சரி அக்கா, இந்தா ஒரு பீஸ் கொடு. அடி வாங்குவ, ஓடிடு.
ஹலோ லக்ஷ்மி.
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன லக்ஷ்மி, போட்ட பணம் வந்துருச்சா?
ஆ மாமா வந்துருச்சு, ரொம்ப நன்றி மாமா. இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
பரவாயில்லம்மா, நீ வேற இல்லை, என் தம்பி வேற இல்லை, எல்லாமே எனக்கு ஒன்று தான். ஃபீஸ் கட்டியாச்சா பசங்களுக்கு?
ஆ மாமா, இன்னைக்கு தான் கட்டிட்டு வந்தேன்.
சரிம்மா, இப்போ நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, ஆதியோட ஒரு ஃபோட்டோவை கொடுத்து வைம்மா என்கிட்ட.
ஆதி ஃபோட்டோவா? எதுக்கு மாமா?
ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் ஒரு வருஷம் தானே, அவள் படிப்பு முடிஞ்ச உடனே அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு தான்.
வேண்டாம் மாமா, இவ்வளவு சீக்கிரம் எதுக்கு? அவள் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போட்டோம், அப்புறம் பார்க்கலாம்.
அவங்க அப்பா இருந்தால் கூட இதுதான் நம்ம பண்ண நினச்சிருக்குவான். அவங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். தப்பாம்மா?
தப்பே இல்லை மாமா.
சரி, அப்போ ஒரு ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைமா. நம்மளுக்கு தெரிஞ்ச தரகர்கிட்ட கொடுத்து வரன் பார்க்க சொல்கிறேன்.
சரிங்க மாமா, வச்சிடுறேன். என்னது, ஆதியோட ஃபோட்டோவை தரகர்கிட்ட கொடுக்குறீங்களா? உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, ஞாபகம் இருக்கா? அவளை பற்றி எதனா யோசனை பண்ணீங்களா?
உடனே கத்தாத கீதா, எல்லாம் காரணமாக தான்.
என்ன காரணம்? நம்ம பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கன்னாக்கா அவளுக்கு போய் பார்த்துன்னு இருக்கீங்க. நம்ம பொண்ணு கூட இன்னும் ஒரு வருஷத்தில் படிப்பை முடிக்க போறா.
இங்கே பாரு கீதா, ஊருக்கே தெரியும் நான் என் தம்பியோட பணத்தை எடுத்துன்னு அந்த காசுல தான் இந்த வீடு கட்டி இப்படி இவ்வளோ சொகுசாக வாழ்ந்துன்னு இருக்கேன்னு. ஆதிக்கு எதனா கொஞ்சம் பண்ணலாம் கீதா, அப்பதான் அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு கொஞ்சம் கம்மியாகும்.
என்ன பண்ண போறீங்க? வரதட்சணை கேட்டால் எவ்வளோ கொடுக்குவீங்க?
அதை பத்தி நீ வருத்தப்படாத, அவங்க நிலைமைக்கு ஏத்த மாதிரி இடத்த தான் பார்ப்பேன். சரி, அப்படியே நம்ம பொண்ணோட போட்டோவையும் அனுப்பி வைக்கிறேன். நம்ம பொண்ணுக்கும் வரன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் சரிங்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல இடமா பாருங்க, நிறுத்தி நிதானம், லேட் ஆனாலும் பரவாயில்ல. நல்ல பணக்கார இடமா இருக்கணுங்க. பையன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும்.
சரி சரி போ, ரொம்ப சந்தோஷப்படாத.
பின்ன நம்ம பொண்ணு கல்யாணம் நடக்க போதில்ல.
இவ பொண்ணுக்குன்னா என்ன சந்தோஷப்படுறா? இதே என் தம்பி குடும்பத்தை பார்த்தாலே அப்படியே எரிஞ்சு விழுறா.
அடடா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது. கேட்கும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவள் வந்த உடனே இந்த விஷயத்த சொல்லணும்.